நடிகை நடிகர்களுக்கான ரூமர்ஸ் அப்படின்றது வந்து சோஷியல் மீடியாவில் பரவலாக தினம் தினம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு சில பேர் ரியாக்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து இதெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுருவாங்க. அப்படி சோஷியல் மீடியாவுக்கு ரியாக்ட் பண்ண பல ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து நம்ம இங்கே வந்து பார்த்துருப்போம். இப்போ புதுசாக ஒரு நடிகை வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை sai pallavi. என்னப்பா சாய் பல்லவியா கோவப்பட்டு பேசுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அவங்க தான். ஏன்னா சினிமா Vikatan போட்ட ஒரு போஸ்டால அவங்க மிகவும் கோவப்பட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா sai pallavi யார்கிட்டையும் அவ்வளோ கோவப்பட்டு நம்ம யாரும் பார்த்துருக்க மாட்டோம். ஃபேன்ஸ்கிட்ட கூட ரொம்ப தன்மையாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பல வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அவங்களே கோவப்பட வச்சிருக்காங்க அப்படின்னா என்னதான் சினிமா Vikatan அந்த போஸ்ட்ல போட்டிருந்தாங்க. நடிகை sai pallavi பாலிவுட்ல ramayanam அப்படின்ற படத்துல சீதையா நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் பாகம் ஒன்று பாகம் இரண்டு அப்படின்னு சொல்லி வெளியாகுது. அதுல அவங்க சீதையா நடிக்கிறதுனால படப்பிடிப்பு முழுசா முடிகிற வரைக்கும் அவங்க அசைவ உணவுகளையே சாப்பிட்றது இல்லை. சாப்பிட்றது ஏன் தொடுறது கூட இல்லை அப்படின்ற மாதிரி அந்த போஸ்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹோட்டல்ல கூட சாப்பிட்றது கிடையாது. வெளியூருக்கெல்லாம் போனா கையோட ரெண்டு சமையல்காரங்களையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்களும் சைவம் தான் சமைக்கிறாங்க அப்படின்னு சினிமா விகடன்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த போஸ்ட்டை பார்த்த sai pallavi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the times என்னை பற்றி ரூமர்ஸ் வரும்போது நான் எதுவுமே பேச மாட்டேன். ஆனால் ரொம்ப பேஸ்லெஸ்ஸான ரூமர்ஸ், ரொம்ப உருட்டுற மாதிரி சில வார்த்தைகள், ரொம்ப இன்கரெக்டான ஸ்டேட்மெண்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க மோட்டிவோடு பண்ணுறாங்களோ இல்லை மோட்டிவ் இல்லாமல் பண்ணுறாங்களோ அது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நான் எதுவுமே ரியாக்ட் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் இந்த விஷயம் அப்படி இல்லை, இது மிகப்பெரிய ஒரு ரூமர். இப்படி எனக்கு ஒரு படம் வெளியாகும் போதும், இல்லை அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரும் போதும், இல்லை என் கரியரில் நான் வளரும் போதும் இந்த மாதிரியான ரூமர்கள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அடுத்ததாட்டி ரெப்யூட்டட் பேஜாக இருக்கக்கூடிய மீடியாவாக இருக்கலாம், இல்லை இண்டிவிஜுவல் ஒரு ஆளாக இருக்கலாம், இந்த மாதிரி பல ரூமர்ஸை திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நான் லீகலாக ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போது நடிகர்களை பற்றியோ நடிகைகளை பற்றியோ இல்லை அவங்க நடித்த படத்துல இருந்து பல ரூமர்ஸோ இல்லை அப்டேட்ஸுன்ற பேரில் விஷயங்கள் சொல்கிறதோ இதை வந்து தடுக்க முடியாது. ஆனால் சினிமா Vikatan போன்ற பெரிய சேனல்கள் சொல்றதுனால சில விஷயங்கள் இப்படி நடக்குது. இதுக்கு சினிமா Vikatan சார்பாக என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.